வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. குரூப் ஃபோர் பொது தமிழ் சிலபஸ்ல ஒரு தலைப்பு வெறும் ரெண்டு பக்கம் தான் இருக்கு. இதை படிச்சா வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ஒரு கேள்வி உறுதி அப்படின்றதுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரூஃப் பாருங்களேன். ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோர் கொஸ்டின்ல பதினேழாவது கேள்வியா கேட்டிருக்கான், குமரகுருபர் எழுதாத நூல் எது அப்படின்னு. அதுக்கு ஆப்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா கந்தர் கலிவெண்பா, மதுரை கலப்பகம், திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ், நிதிநெறி விளக்கம். இது எங்க இருக்குதுன்னு பார்த்தா அப்படியே நம்ம நோட்ஸ் எடுத்துக்கிறேன். அவருடைய நூல்கள் மட்டும் தனியா லிஸ்டட் பண்ணியிருக்கேன். இதுல பாருங்களேன், கந்தர் கலிவெண்பா இருக்கு, மதுரை கலப்பகம் இருக்கு, நிதிநெறி விளக்கம் இருக்கு. அப்ப எது இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ் இல்லை. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இது டைரக்டா புக்ல இருந்து கேட்டிருக்காங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் ஃபோர்ல இருபத்தி ஓராவது கேள்வியா கேட்டிருக்காங்க. திருப்பானந்திலும் காசியிலும் தம் பெயரால் மடம் நிறுவி உள்ளவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் குமரகுருபர். இங்க இது எங்க இருக்குதுன்னா இதுவும் புத்தகத்துல அப்படியே டைரக்டாவே இருக்குங்க. இது பாருங்க, அவருடைய சிறப்புன்னு நான் போட்டுட்டு அழகா இதே இதுதான் கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி கேட்டு வச்சிருக்காங்க. சூப்பர். அப்ப இதுவும் டைரக்டா கேட்டிருக்காங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருக்கான், செங்கீரை பருவம் பிள்ளை தமிழில் எத்தனையாவது பருவமாக விளங்குகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ்ல அழகா கொடுத்து வச்சிருக்காங்க. இதை பாருங்க, மொத்தம் பத்து பருவங்கள் இருக்கு. அதுல வந்து ஃபர்ஸ்ட் காப்பு, ரெண்டாவது செங்கீரை. அப்ப அவன் கேட்டுக்கிட்டு என்ன, செங்கீரை எத்தனாவது இடத்துல இருக்குதுன்னு தான் கேட்டிருக்கான். ரெண்டாவது பருவம், ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இதுவும் டைரக்டா புத்தகத்திலிருந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு லேட்டஸ்ட் கொஸ்டின் குரூப் ஃபோர்ல எழுபத்தி ஆறாவது கேள்வி பாருங்க. ஆண்பால் பிள்ளை தமிழுக்கும் பெண்பால் பிள்ளை தமிழுக்கும் பொதுவான பருவம் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கேள்வி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர்ல எந்த லைன்ல கேட்டானோ அதே லைன்ல தாங்க இருக்கு. இதோ இருக்கு பாருங்க. இதுல பார்த்தா மொத்தம் பத்து பருவங்களா, அதுல வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க இங்கே கொடுத்துருக்கான் ஏழு பருவங்கள் இரு இருபால் பிள்ளை தமிழுக்கும் பொதுவானவை. ஸோ ஆண்பால் பிள்ளை பெண்பாலுக்கு பொதுவானது வந்து ஏழு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரே லைன்லயே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டு வச்சிருக்காங்க. அடடா சூப்பர்ப்பா. அதுக்கு அடுத்தது ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல பாதி வந்து இந்த டாபிக்ல வருது, பாதி வேற டாபிக் போகுது. என்னன்னு பார்த்தா முப்பத்தி ஓராவது கேள்வியா பொருந்தாத தொடரை குறி குறிப்பிடுக அப்படின்னு சொல்லியிருக்கான். அதுல ஆப்ஷன் பியும் சியும் இந்த டாபிக்ல இருக்கு. அதாவது பிள்ளை தமிழ் வந்து பத்து பருவங்கள். நான் முதல்லயே இந்த லைன் சொன்னேன். இந்த லைன்லயே பாருங்க, பதிமூணு குரூப் ஃபோர், பத்தொன்பது குரூப் ஃபோர், இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல கேட்டிருக்கான். இங்க பாருங்க, முதல் லைன்லயே பத்து பருவங்கள் வந்து பிள்ளை தமிழ்ல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிற்றிலக்கியங்கள் மொத்தம் தொண்ணூத்தி ஆறு வகைகள் இருக்குது, அதுவும் இதுலயே இருக்கு. அப்போ பாதி வந்து இந்த கொஸ்டின்ல இருக்கு, பாதி வேற கொஸ்டின்ல இருக்கு. இருந்தாலும் இந்த இதை வச்சுக்கிட்டே நம்மளால ஆன்சர் போட்டுற முடியும். அப்படி கடந்த பத்து வருஷம் குரூப் ஃபோர் கொஸ்டினை அனலைஸ் பண்ணி பார்க்கையில ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர்ல மட்டும்தாங்க கேட்கல, மீதி எல்லா எக்ஸாம்லையும் ஒரு கேள்வி ரெகுலரா கேட்டிருக்காங்க. இதுக்கு நோட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டு பக்கம் தாங்க இருக்கு. இந்த நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா, அதே மாதிரி இது என்ன தலைப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அதுக்கு அடுத்ததா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. நம்மளுடைய டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். இதுல WhatsApp channel ஒன்று இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா நைட்டு மட்டும் தான், ஒரு நாள் எடுத்துக்கிட்டா அன்னைக்கு ஃபுல்லா வச்ச டெஸ்ட்டு நைட் நைட் ஒரு பத்து மணிக்கு மட்டும்தான் அதில் வந்து அப்டேட் பண்ணுவோம். உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ்லாம் இருக்கக்கூடாது, பத்து மணிக்கு தான் அப்டேட் பண்ணணும்னா அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சார் எங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா Telegram ஆப்லாம் இல்லை சார், ஒன்லி படிக்கிறதுக்கு WhatsApp மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன், nine double four two four three zero four five seven. இந்த எண்ணுக்கு ஆணாக இருந்தால் பிரதர் அப்படின்னும் பெண்ணாக இருந்தால் ஒரு சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. ஸோ நம்மளுடைய சிலபஸ் எடுத்துக்கிட்டா, குரூப் ஃபோர் சிலபஸ் எடுத்துக்கிட்டா பொது தமிழ்ல மூணு பகுதியாக பிரித்து ஐம்பத்தி ஒரு தலைப்புகள் கொடுத்துருப்பாங்க. அதுல வந்து பகுதி ஆவில் இலக்கியம் இருக்கும். இதுல ஏழாவது தலைப்பா சிற்றிலக்கியம் இருக்கும். இந்த சிற்றிலக்கியத்துல நான் ஒரே ஒரு சப்டாபிக் தாங்க, அதாவது முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ், இந்த டாபிக் மட்டும்தாங்க எடுத்துக்கிட்டேன். இதை யார் எழுதியிருப்பாருன்னா குமரகுருபர். சரி, இது எங்க சார் இருக்கு அப்படின்னு கேட்டா எட்டாம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகத்துல சூப்பரா அழகா பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருக்கான். அதுக்கப்புறம் பத்தாம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்துல இருக்கு. டென்த்து நியூ புக்ல இருந்தாவே கன்ஃபார்மா கொஸ்டின்னே சொல்லிடலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் பதினோராம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகத்துல இருக்கு. இந்த மூணு புக்ல இருக்கிற முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் எடுத்து இப்போ சிக்ஸ்த் புக்ல சாரி எயித்து புக்ல இருக்கிறது டென்த்து புக்ல வேற ஒரு டேட்டா இருக்கும் புதுசா, லெவல்த்து புக்ல வேற ஏதாவது ஒரு டேட்டா இருக்கும், கரெக்டுங்களா? இது எல்லாத்தையுமே அழகா ஒருங்கிணைச்சு வெறும் ரெண்டே ரெண்டு பக்கம் தாங்க, சரிங்களா? மூணு புக்ல இருக்கிற டேட்டாஸ் ஒருங்கிணைச்சு தான் பார்த்தா வெறும் ரெண்டு பக்கம் தான் இருக்கு. இதுல வந்து அவங்க பாடல் கேட்கல, சரிங்களா? ஸோ குரூப் ஃபோருக்கு கடந்த பத்து வருஷமா பாடல் கேட்காததால நான் இதுல பாடல் வைக்கல. அவருடைய முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா குமரகுருபரர் பத்தி சிறப்பு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ்ல இந்த பருவங்கள்லாம் இருக்கு இல்லையா, இது இதைத்தான் திருப்பி திருப்பி கேட்குறாங்க. இந்த எக்ஸாம் மட்டும் இல்லை, வேற இப்போ group two exam, group three A exam, group eight எக்ஸாம்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கூட அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது மோஸ்ட்லி அந்த பருவங்கள் தான் அதிகமாக கொஷின் கேட்குறாங்க. சரிங்களா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு பக்கம் படிச்சாவே போதுங்க. ஸோ இங்கே பாருங்க, நான் தனியாகவே அனலைஸ் பண்ணியே கொடுத்துட்டேன். இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் ஒரு கேள்வி, பத்தொம்போது குரூப் ஃபோரில் ஒரு கேள்வி, பதினெட்டு குரூப் ஃபோரில் ஒரு கேள்வி, பதினாலு குரூப் ஃபோரில் ஒரு கேள்வி, பதிமூணு குரூப் ஃபோரில் ஒரு கேள்வி. இந்த பதிமூணு, பத்தொம்போது, இருபத்தி ரெண்டு எல்லாமே ஒரே லைனில் கேட்டான். சரிங்களா? மீதி இங்கே இருக்கிற ரெண்டு கேள்வி மட்டும் பார்த்தீங்கன்னா குமரகுருபர் பற்றி கேட்டு வச்சிருக்கான். சூப்பராக ஈஸியாக படித்து முடிச்சிடலாம். சரிங்களா? சரி சார், இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இப்போ டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்ன இல்லையா, அப்படியே நவுந்து வாங்க. ஸோ P D F அப்படின்னு எழுதியிருப்பேன். நிறைய டெஸ்ட்லாம் இருக்கும், இன்னைக்கான டெஸ்ட்லாம் இருக்கும், கொஞ்சம் நவுந்து வாங்க. கண்டிப்பாக பிடிஎஃப்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் வரும். நம்ம வெப்சைட் வந்தால் ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும், அதை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் அங்கேயே வெயிட் பண்ணுங்க, டைமர் ஓடும். பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆயிடும். இது வந்து பார்த்தா நம்மளுடைய Smart நோட்ஸில் பதினாலு பி வந்தாச்சு. பதினாலு ஆல்ரெடி பதினாலு ஏழு வந்து பார்த்தீங்கன்னா திருமூலர் பற்றியும் வீரமாமுனிவர் பற்றியும் கொடுத்துருந்தோம். அதுவும் ஒரு மூணு பக்கத்துக்கு தான், அதில் கண்டிப்பாக ஒரு கேள்வின்னு. அடுத்ததா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம சிலபஸ் வைஸாகவும் கொடுக்குறோம். அந்த சிலபஸ்லேயும் மிக மிக முக்கியமான நபர். இப்போ சிற்றிலக்கியம்னு எடுத்துக்கிட்டா மினிமம் மூணு கேள்வி கேட்குறாங்க, புரியுதுங்களா? இந்த மூணு கேள்வியில ஒரு கேள்வி இந்த முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ்ல கேட்குறான்னா அதை தான் நம்ம ஃபர்ஸ்ட் படிக்கணும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜியு போப்போம் வீரமாமுனிவர் வராங்க. அப்போ இதில் வீரமாமுனிவர் பற்றி ரெகுலராக கேட்குறாங்கன்னா அதை முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருமூலர் பற்றி கொடுத்துருப்பாங்க, சமய முன்னோடிகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நபர்கள் இருப்பாங்க, அதில் திருமூலர் வருவார். இந்த திருமூலர் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னா அதை முதல்ல படித்து முடிச்சிடணும். சரிங்களா? ஏன்னா அப்போதான் நம்மளை தாண்டி கொஷின் போகாது. மற்றதையும் படிச்சு தான் ஆகணும், ஆனால் இது மிக மிக முக்கியமான பகுதி, அதனால இதை முதல்ல படிக்கணும். புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி தான் பிரித்து பிரித்து கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி நோட்ஸ் நம்ம டெய்லியுமே, அதாவது வாரத்துக்கு ரெண்டு அல்லது மூணு நோ நோட்ஸ் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் சப்ஸ்கிரைபிள் பண்ணி கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போட்டோடனே உங்களுக்கு வீடியோ வந்து WhatsApp message மாதிரி யூடியூப்ல இருந்தே ஒரு நோட்டிஃபிகேஷன் அனுப்புவோம், அதில் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த நோட்ஸில் சந்திக்கலாம். Bye brother and sister.